பிரபல பத்திரிகையாளரான லக்ஷ்மணன் அவர்கள் சமீபத்தில் பேசியது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. அவருடைய எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிட்டிருப்பதாவது, பல மாதங்களாக எதிர்பார்க்கப்பட்ட தமிழக அமைச்சரவை மாற்றம் நாளை பிற்பகல் 3:30க்கு அரங்கேற இருக்கிறது என்றும், 3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டு புதிதாக 3 பேர் அமைச்சராக இருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி மீண்டும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராவதில் ஆச்சரியமில்லை. ஆனால் கடந்த 50 ஆண்டு கால வரலாற்றில் முதல் முறையாக உயர்கல்விக்கு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர் அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார். நிஜமாகவே சமூக நீதியை வலுப்படுத்தும் ஏற்பாடு இது என்றும், இந்த புரட்சிக்கு சமீப பத்தாண்டுகளில் வித்திட்டவர் மறைந்த ஜெயலலிதா தான். பட்டியலினத்தை சேர்ந்தவரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக்கியவர் அவர். சிறுபான்மை சமூகத்தினர் கவலைப்பட ஒன்றுமில்லை, ஒருவர் போய் ஒருவர் வருகிறார், பால்வளம் கைமாறுகிறது, சுற்றுச்சூழல் இன்னொருவருக்கு கூடுதலாக போகிறது என்றும், புதியவர்களுக்கு வாழ்த்துக்கள் என்றும் இந்த ஒரு பதிவில் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த ஒரு அமைச்சரவை மாற்றத்தில் அப்படி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பலரும் தற்பொழுது விமர்சனமும் செய்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.